இனியவர்களே, இயேசுவின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். அன்னையாம் திருஅவை இந்த நவம்பர் மாதத்தில் இறந்த நம் முன்னோர்களுக்காக, உத்தரிக்கும் நிலையிலுள்ள ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று நம்மை அழைக்கின்றது. உத்தரிக்கும் நிலையிலுள்ள ஆன்மாக்கள் இந்த மண்ணக வாழ்வில் தாங்கள் செய்த பாவங்களுக்காக பரிகாரம் செய்து கொண்டிருப்பவர்கள். இந்த தண்டனையை கடவுள்தான் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்முடைய ஜெபங்கள் எப்படி கடவுளை மாற்றும்? தான் கொடுத்த தண்டனையை கடவுள் எப்படி மாற்றுவார் என்ற கேள்வி நமக்கு வரும். புனித ஜெத்ரு தம்மாளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கொடுத்த காட்சியில் இதற்கான பதிலை அவரே சொல்கிறார். இயேசு சொல்லுகிறார், ஒரு நீதியுள்ள அரசன் நீதி என்ற ஒற்றை காரணத்திற்காக தன்னுடைய அன்புக்குரிய நண்பன் ஒருவனை சிறையில் அடைக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். யாராவது தன்னுடைய குடிமக்களுள் ஒருவர் இந்த தவறுக்கு பரிகாரமாக ஏதாவது ஒன்றை செய்து தன்னுடைய நண்பனை சிறையிலிருந்து விடுவிக்க மாட்டாரா என்று ஏங்குவான் அல்லவா? அதே போலத்தான் நானும் என் அன்புக்குரிய பிள்ளைகள் உத்தரிக்கும் நிலையில் துன்புறும் போது ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் உங்கள் ஜெபத்திற்காக என்று இயேசு சொல்லுகிறார். ஆன்மாக்கள் மட்டுமல்ல, ஆண்டவரும் நம் ஜெபங்களை எதிர்பார்க்கிறார். எனவே ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆன்மாக்கள் மீது இரக்கமாயிரும்.